கொல்லிமலை ஸ்ரீ மாசி பெரியண்ண சுவாமியின் ஆசிகளும் அருளும் உங்கள் அனைவருக்கும் கிடைக்க எல்லாம் வல்ல மாசி பெரியண்ண சுவாமியை வேண்டிக் கொள்கிறேன். ஓம் குருமசிதாங்காய மகாவீராய தம் ஸ்நேத்ராய மாலாதராய நீலாம்பிரதாய சர்வபாபக்னி சர்வபயாக்னி சிவபுத்ராய கருப்பாய கிருபாகராய ஸ்வாஹா. நேரலையில் இருக்கும் நண்பர்கள் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் சேனலை. இலவச சோழி பிரசன்னம் பார்க்க விரும்புபவர்கள் உங்கள் பெயர், உங்கள் தாயார் பெயர் பதிவிடவும், எந்த பிரச்சனைக்காக சோழி பிரசன்னம் பார்க்கிறீர்கள் அந்த காரணத்தை பதிவிடவும் நண்பர்களே. சிறிது நேரம்தான் லைவில் இருப்பேன். பூஜை வேலை இருக்குது, சீக்கிரமாக உங்கள் பதிவுகளை நீங்கள் போடுங்க. கொல்லிமலை ஸ்ரீ மாசி பெரியண்ண சுவாமியின் ஆசியும் அருளும் அனைவருக்கும் கிடைக்க எல்லாம் வல்ல மாசி பெரியண்ண சுவாமியை வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
கொல்லிமலை ஸ்ரீ மாசி பெரியண்ண சுவாமியின் ஆசிகளும் அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க வாழ்த்துக்கள் நண்பர்களே. லைவில் இருக்கும் நண்பர்கள் சேனல் லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க. வணக்கம் ஐயப்பன், வணக்கம். வாங்க, நீங்கள் காலையிலேயே வந்திருந்தீங்க, பதிவு கேட்டிருந்தீங்க. வர்றவங்க சேனலை லைக் செய்யுங்க நண்பர்களே. சேனலை லைக் செய்துட்டு உங்கள் பதிவுகளை போடுங்க. கொல்லிமலை மாசி பெரியண்ண சுவாமியின் ஆசைகள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வர்ற நண்பர்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு உங்கள் பதிவுகளை நீங்கள் போடுங்க. ஓம் கிருமசிதாங்காய மகாவீராய தம் ஸ்நேத்ராய மாலாதராய நீலாம்பிரதாய சர்வாபக்னி சர்வயக்னி சிவபுத்ராய கிருப்பாய கிருபாகராய ஸ்வா. சேனலை லைக் செய்யுங்க நண்பர்களே. வர நண்பர்கள் சேனல் லைக் பண்ணுங்கள். வர நண்பர்கள் சேனலை லைக் செஞ்சுட்டு பேசுங்க. ஓம் கிருமசிதாங்காய மகாவீராய தம் ஸ்நேத்ராய மாலாதராய நீலாம்பிரதாய சர்வபாபக்னி சர்வயாக்னி சிவபுத்ராய கிருப்பாய கிருபாகராய ஸ்வாஹா. வணக்கம் ஐயப்பன், வாங்க. சேனல் லைக் பண்ணுங்க ஐயப்பன். மிக்க மகிழ்ச்சி ஐயப்பன் சகோ, மிக்க மகிழ்ச்சி. வெளிநாடு போகிற பற்றின கணக்கு நீங்கள் கேட்டிருந்தீங்க இல்லையா, அது நீங்கள் போகலான்னு சொல்லி தான் உத்தரவு கொடுத்துருக்காரு.
எவ்வளோ இதில் எவ்வளோ ஞாபகம் வச்சுருக்கேன் பாருங்கள். குலசை முத்தாரம்மனோட உபாசனை எடுக்கலான்னு சொன்னீங்க. திருச்செந்தூர் முருகன் எது பெஸ்ட்டுன்னு கேட்டீங்க. உங்களுக்கு உத்தரவு இருந்துட்டு ஐயா இருந்துட்டு குலசை முத்தாரம்மன் தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? குலசை முத்தாரம்மனை வழிபடுங்க. திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் போயிட்டு வந்தீங்கன்னா பிஸ்னஸில் கொஞ்சம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? குலசை முத்தாரம்மன் அம்மனை கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு உபாசனை எடுக்கலாம். வெளிநாடு போகிறதுக்கு உண்டான கேள்வி கேட்டிருந்தீங்க, அதுவும் நீங்கள் நல்லபடியாக தாராளமாக போயிட்டு வரலாம். நல்லா சிறப்பாக இருக்குது, அது அமைப்பெல்லாம் நல்லா இருக்குது. சரிங்களா? நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு ஸ்டேட்டஸ்லாம் காத்திருக்கு ஐயப்பன். வெளிநாட்டில் வெளிநாட்டு வருமானத்தில் உங்களுக்கு நிறையா வாய்ப்புகள் நிறையா இருக்குது அதில். ஓம் கிருமசிதாங்காய மகாவீராய தம் ஸ்நேத்ராய மாலாதராய நீலாம்பிரதாய சர்வபாவக்னே சர்வவயாக்னே சிவபுத்திராய கிருப்பாய கிருபாகராய ஸ்வாகா. பிரசன்னம் பார்க்கும் நண்பர்கள் உங்கள் பெயர், உங்கள் தாயார் பெயர் பதிவிடவும். என்ன காரணத்திற்காக பிரசன்னம் பார்க்கிறீர்கள் அந்த காரணத்தை பதிவிடவும். அதற்கு முன் சேனலை லைக் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த லைவ் உண்டான பதிவு உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பெல் பெல் சம்பர் இருந்துட்டு ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓம் குருமசிதாங்காய மகாவீராய தம் ஸ்நேத்ராய மாலாதராய நீலாம்பிரதாய சர்வபாவக்னே சர்வயாக்னே சிவபுத்திராய கிருப்பாய கிருபாகராய ஸ்வாகா. கேட்கலாம் ஐயா, கேட்கலாம் ஐயா. அப்பா இருக்காரா? அப்பா என்ன பண்ணுறாரு கேளுங்க. அப்பாவை பற்றி என்ன தகவல் வேணும் உங்களுக்கு? குழுவில் இருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் என்ன சொல்லணும்னா, வீணாக சோதிக்கிறதுக்காகவும் ஒரு இதுக்காகவும் எந்த ஒரு பிரச்சனமும் யாரும் பார்க்காதீங்க. நமக்கு உண்டான முக்கியமான தகவல்கள், உண்மையான தகவல் மட்டும் பாருங்கள். ஏன்னா சோழி பிரச்சனைங்கிறது சோழியிலையும் தெய்வங்கள் குடிக்கொண்டிருக்கும். அது மூலிமா நாம் வந்துட்டு ஒரு டைம் பாஸ் ஒரு விளையாட்டோ செய்யக்கூடாது நண்பர்களே. கேளுங்க ஐயா, அப்பாவை பற்றி என்ன பிரச்சனை கேட்கணும் கேளுங்க. லைவில் இருக்கும் நண்பர்கள் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, இதனால் எனக்கு ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. நீங்கள் லைக் செய்கிறது இந்த சேனலுக்கு ஒரு ஆதரவு கொடுக்குற மாதிரி இருக்கும். சப்ஸ்கிரைப் செய்கிறது இந்த சேனலில் வர லைவ் நிகழ்ச்சி அப்போது உங்களுக்கு இருந்துக்கிட்டு அது வந்துட்டு நோட்டிஃபிகேஷனாக வரும் நண்பர்களே. சரியா? அதுக்கு தான் சொல்கிறது. முழுக்க முழுக்க இது இலவச சோழி பிரசன்னம், யாருக்கும் எந்த கட்டணமும் கிடையாது. நம் மக்களுக்காக, இயலாத மக்களுக்காக முழுக்க முழுக்க இலவசமாகவே பார்க்கப்படுகிறது. சரியா?
ஓம் குருவசிதாங்காய மகாவீராய தம் ஸ்நேத்ராய மாராதராய நீலாம்பிரதாய சர்வபாவகனே சர்வபயாக்னே சர்வபுத்திராய கருப்பாய கிருபாகராய ஸ்வஹா. ஓம் I'm cream Sri மாசி பெரியண்ண சுவாமி கமண்டலகஸ்தாய ஜடாதராய நம. ஓம் I'm cream Sri மாசி பெரியண்ண சுவாமி கமண்டலகஸ்தாய ஜடாதராய நம. கேளுங்கள் ஐயப்பன், ஏதாச்சும் கேள்வி அப்பாவை பற்றி என்ன கேட்கணும்னு கேளுங்க, சொல்கிறேன் உங்களுக்கு. குழுவில் இருக்கும் நண்பர்கள் நண்பர்கள் லைக் செய்யுங்க. சோழி பிரசனம் பார்க்க விருப்பம் உள்ளவர்கள் சீக்கிரம் உங்கள் தாய் தந்தை பெயரை பதிவிடுங்க. ஏன்னா இங்கே வந்துட்டு கொஞ்சம் சடவுன் பிரச்சனையாக இருக்குது. லைவ் டைம் அதிக நேரம் இருக்காது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் இருக்கிறதே பெருசு. ஒரு ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் தான் சார்ஜஸ் இருக்குது மொபைலில். சீக்கிரமாக பதிவுகளை போட்டு உங்களோட பிரசன்ன கேள்விகளை நீங்கள் சீக்கிரமாக கேட்டுக்கங்க நண்பர்களே. மீண்டும் அப்புறம் இரவு தான் வருவேன் நான். அதுக்குள்ளே நம்ம நல்ல நேரம் பவர் வந்துருச்சுன்னா லைவ் தொடரும் இந்த லைவு, சரிங்களா? குழுவில் உள்ள நண்பர்களுக்கு இந்த கொல்லிமலை மகா மாசி பெரியண்ண சுவாமியும் மாசி பெரிய கருப்பண்ண சுவாமியின் ஆசியும் அருளும் நிறைந்து பெருக எல்லாம் வல்ல இறைவன் மாசி பெரியண்ண சுவாமி வேண்டுகிறேன். ஐயப்பன், பாலசுப்ரமணியம், மதர் லக்ஷ்மி. அப்பா சொந்தமாக கோல்டு வேலை செய்கிறாங்க. இப்போ வேலை நடக்க மாட்டு நடக்க மாட்டுக்கு நடக்க மாட்டேங்குதா? சரியா பார்த்து சொல்கிறேன். ஓம் I'm cream Sri மாசி பிரியண்ண சுவாமி கமலகஸ்தாய ஜடாய நம. ஓம் I'm cream Sri மாசி பிரியண்ண சுவாமி கமலகஸ்தாய ஜடாய நம. லக்ஷ்மி மகன் பாலசுப்ரமணியம். ஓம் I'm cream Sri மாசி பிரியண்ண சுவாமி கமலகஸ்தாய ஜடாய நம. ஓம் I'm cream Sri மாசி. நல்லா நடந்துட்டு இருந்த ஒரு பிஸ்னஸ் தான் ஐயப்பன். இப்போதைக்கு கொஞ்சம் முடக்கமாக இருக்குது, சரிங்களா?
கொஞ்சம் காலதாமதம் பிடிக்கும், உடனுக்குடனே இது சரியாகாது ஐயப்பன். கொஞ்சம் வந்துட்டு டைம் எடுக்கும். டைம் எடுத்து தான் அப்புறம் இது நடக்கும். சரிங்களா? ஆனால் ஆட்சி பார்த்தீங்களா முழுக்க முழுக்க உங்களோட ஆட்சி வந்திருக்கிறனால இப்போ அவருக்கு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்லாம் வந்துட்டு பழையபடி ஓஹோ ஆஹாலாம் இருக்காது, ஏதோ ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். சரிங்களா? அவர் ஆட்சியிலே அதிகமாக எனக்கு கணக்கு காமிக்கல. அவ்வளோ வருமானம் வருமானம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். சரிங்களா? ம் கொஞ்சம் பொறுமையாக தான் நடக்கும். அவர் இருந்தால் கொஞ்சம் பொறுமையாக நடக்கும். சரியா? ம் ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி சுவாமி கமலகஸ்தாகிரான. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி சுவாமி கமலகஸ்தாகிரான. கொஞ்சம் முடக்கங்கள் தடங்கள்லாம் இருக்குது கொஞ்சம் ஐயப்பன். சரிங்களா? முடக்கங்கள் தடங்கள் இருக்குது, கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும். இப்போ பழையபடிலாம் வேகமாக இருக்காது, கொஞ்சம் நார்மலாக தான் போகும் ஐயப்பன். பழைய ஒரு வியாபாரத்தை இப்போதைக்கு எதிர்பார்க்க முடியாது. குலதெய்வ கோயில் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சரிங்களா? குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லுங்கள் அவரை. போயிட்டு வந்துட்டு அப்புறம் என்னென்னு பார்க்க சொல்லுங்கள். ஒரு தடவை கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த பிரச்சனை நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் அவருக்கு. நீங்கள் குழுவில் தானே இருப்பீங்க, அடுத்த பிரச்சனை நம்ம வந்து அவருக்கு பார்ப்போம். நேரம் எடுத்து நம்ம கண்டிப்பாக நம்ம அவருக்காக பார்ப்போம். முடக்கம், தொழில் முடக்கமாக இருக்குது அவருக்கு. இந்த முடக்கம் இருந்துக்கிட்டு நம்ம குலதெய்வத்துக்கு உண்டான போயிட்டு வாங்க. போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்னங்கிறது நம்ம அடுத்த பிரச்சனை நம்ம பார்ப்போம் ஐயப்பன். சரிங்களா? எதனாச்சும் தப்பாக வந்ததுன்னா இது நீங்கள் குழுவில் நீங்கள் தெரிவிங்க. நான் சொல்கிறதே சரி சரின்னு சொல்லாதீங்க. எந்த நண்பராக இருந்தாலும் ஏதாச்சும் சோழி பிரச்சனை மாறி வந்தால் கூட நீங்கள் உடனே அதுக்கு வந்து நீங்கள் கருத்து தெரிவிங்க, தெரிவிக்கலாம். சரிங்களா? ஐயா இல்லை இது கொஞ்சம் மாறி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போது பல குழப்பங்கள் இதில் நிறையா இருக்குது, அதனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். ம் மேக்ஸிமம் தவறாக வராது. சப்போஸ் ஒன்று ரெண்டு நம்ம நேரங்காலத்துக்கும் கருமாக்கும் மாறி வந்தது அப்படின்றால் மாறி இருக்கு ஐயா, கொஞ்சம் மறுபடியும் பாருங்கன்னு சொல்லுங்கள். சரியா? ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பிரியன சுவாமி கமர்லகஸ்தாகிராய நம. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பிரியன சுவாமி கமர்லகஸ்தாகிராய நம.
ஐயப்பன், நீங்கள் வெளிநாடு வேலைக்கு ட்ரை பண்ணலாம் ஐயப்பன், சரிங்களா? உங்களுக்கு நல்லா சொல்லி தான் அப்பையும் கொடுத்தாரு, இப்பயும் அதான் கொடுத்துருக்காரு. நீங்கள் வெளிநாட்டு வேலைக்கு உறுதியாக நீங்கள் வந்துட்டு முயற்சி நீங்கள் பண்ணுங்கள். ஆ, இப்போ ஒரு தடவை நீங்கள் போயிட்டு வர சொல்லுங்கள். இப்போ பிரசாதம் பார்த்ததுக்கப்புறம் ஒரு தடவை போயிட்டு வர சொல்லுங்கள். அந்த கோயிலில் இருக்கிற அந்த கோவிலில் இருக்கிற விபூதி என்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு அஞ்சு கனி வாங்கிட்டு போகணும். அஞ்சு லெமன் வாங்கிட்டு போங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த அஞ்சு லெமன் வந்துட்டு தெய்வத்தோட காலடியில் வைங்க. வச்சுட்டு அதில் ஒரு கனியை அங்கே விட்டுட்டு நாலு கனியை எடுத்துங்க கையில். ஒரு கனி வந்துட்டு தலையை சுற்றி அங்கே இருக்கிற சூலாயத்தில் குத்திட்டு மிச்சம் மூணு கனி இருக்குமா, மூணு எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஒன்று வந்து தொழில் செய்கிற இடத்துலையோ இல்லை வீட்டிலையோ நிலவாசலில் கட்டுங்க. ம் ஒன்று வந்து கேஷ் டேபிளில் கூட போடலாம், இல்லைன்னா ஒரு கனியை புழிஞ்சு வீட்டில் இருக்க எல்லாருமே கூட குடிக்கலாம். இது மாதிரி செஞ்சீங்கன்னா அதிகமாக சிறப்பாக இருக்கும். ம் எந்த கோயிலுக்கு யார் போனாலும், குலதெய்வ கோயிலுக்கு போனாலும் சரி, எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, ஒரு பதினோரு ரூபாய் நம்ம சக்திக்கு என்ன தகுந்தமோ அது மாதிரி ஒரு பதினோரு ரூபாய் இல்லை இருபத்தோரு ரூபாய் இல்லை நூற்றி ஒரு ரூபாய், மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பதினோரு ரூபாய் டு இருபத்தோரு ரூபாய். இது வந்துட்டு வெத்தலை பாக்கில் வச்சு தெய்வத்தோட காலடியில் வச்சு கட்டிடணும், சரிங்களா? தெய்வத்தோட காலையில் வைக்க சொல்லணும். இது வந்துட்டு பூசாரிகிட்டயோ யார்ட்டையுமோ உண்டியிலையோ போடக்கூடாது. சாமியோட பாதத்தில் வச்சு கட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லணும். தெய்வத்தோட காலடியில் வச்சு அந்த காணிக்கையை கட்டிட்டு உங்கள் மனசில் இருக்கிற கோரிக்கைகளை நீங்கள் மனசார வேண்டிட்டு வாங்க, சரிங்களா? ம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்டு போடுறதுன்னு பேர். இது பேர் தெய்வத்தோட காலில் கட்டுறது. இந்த தடவை போயிட்டு வர சொல்லுங்கள் ஐயப்பன், கண்டிப்பாக நல்லது நடக்கும் அவருக்கு அப்பாவுக்கு, சரிங்களா? ம் கோல்டு பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா இப்போ விலையெல்லாம் கொஞ்சம் ஏறிட்டு இருக்குங்களா? அதுவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போ டல்லாக தான் போயிட்டுருக்கு எல்லாத்துக்குமே. பெரிய பெரிய கடைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. நம்ம சின்னதாக நகை பற்ற வச்சுருக்கிறவங்க, ஆசாரியார்கள், சின்ன சின்ன ஸ்மாலாக கடை வச்சுருக்கிறவங்க எல்லாத்துக்குமே கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. ஏன்னா விலை அதிகமாக இருக்குது, மக்கள் கையில் அவ்வளோ பணம் புழக்காட்டம் இல்லை. ம் சரியாயிக்கும். நீங்கள் குலதெய்வ கோயில் போயிட்டு வர சொல்லுங்கள், நல்லாயிருக்கும். ஓம் குருமசிதாங்காய மகாவீராய தம்சநேத்ராய மாலாதராய நீலாம்பரதாய சர்வபாபக்னே சர்வபயாக்னே சிவபுத்ராய கருப்பாய கிருபாகராய ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பெரியண்ணசாமி கமண்டலகஸ்தாய ஜடாதராய ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி கமண்டலகஸ்தாய ஜடாதராய ஸ்வாஹா. ஓம் குருமசிதாங்காய மகாவீராய தம்சநேத்ராய மாலாதராய நீலாம்பரதாய சர்வபாபக்னே சர்வபயாக்னே சிவபுத்ராய கருப்பாய கிருபாகராய ஸ்வாஹா.
ஓம் I'm cream Sri Masi Periyanna Swami கமண்டலகஸ்தாய ஜடாதராய நமக. ஓம் க்ரூம். நன்றி நன்றி ஐயப்பன், நன்றி. நீங்கள் வெளிநாட்டு வேலை கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வெளிநாட்டு வேலை கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான முயற்சி நீங்கள் எடுங்க. உங்கள் நல்லபடியாக அமையறதுக்குள்ள அனைத்து அமைப்புகளும் அதில் இருக்குது. வாழ்த்துக்கள். மற்றும் கொல்லிமலை மாசி பெரியண்ண சுவாமி, பெரிய கருப்பண்ண சுவாமி, பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமி, சங்கிலி கருப்பண்ண சுவாமி, மாரநாடு கருப்பண்ண சுவாமி, பாண்டி முனீஸ்வரன் அருளால் அனைத்தும் நல்லபடியாக நடக்க மனதார வாழ்த்துகிறேன் ஐயப்பன். இன்னும் ஒரு ஐந்து நிமிட லைவ் தான் இருக்குது. ஒரு அரை மணி நேரம் தான் அந்த லைவ் போட்டிருக்கேன் நான். அதுக்குள்ளே யாராவது நண்பர்கள் பிரசன்னம் பார்க்கணும்னா பார்த்துக்கலாம். இல்லைன்னா மறுபடியும் நான் ஒரு ஆறு மணி போல் நான் மீண்டும் வரேன் நான் லைவுக்கு. சரிங்களா நண்பர்களே? ம் நான் வியூஸ் இப்போ அதிகமாக வரல.
ஓம் குருமசிதாங்காய மகாவீராய தம்ஸ்நேத்ராய மாலாதராய நீலாம்பிரதாய சர்வபாவக்னேஸ்வர பவாய அக்னேஸ்வரபுத்திராய கிருப்பாய கிருபாகராய ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பெரியண்ணசாமி கமண்டலஸ்தாய கலாதராய ஸ்வாஹா. ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீ மாசி பெரியண்ணசாமி கமண்டலஸ்தாய கலாதராய ஸ்வாஹா. ஓம் குருமசிதாங்காய மகாவீராய தம்ஸ்நேத்ராய மாலாதராய நீலாம்பிரதாய சர்வபாவக்னேஸ்வர பவாய அக்னேஸ்வரபுத்திராய கிருப்பாய கிருபாகராய ஸ்வாஹா. சரி, அனைவருக்கும் நன்றி. மீண்டும் நான் ஒரு ஆறு மணி போல் நான் கண்டிப்பாக நான் வரேன். நான் நன்றி நண்பர்களே.